Friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ஒன்பதாவது டெஸ்ட்டு. இதுவரை தமிழில் வந்து இருபத்தெட்டு டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றவங்க டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம், சரிங்களா? இன்றைக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். டோட்டலாக முப்பது கொஷின்ஸ் இருக்குது. கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா Tamil new book and old book ரெண்டு புக்கில் இருக்க கொஷின்ஸுமே வந்து நம்ம சிலபஸ் பேசிக்காக எடுத்து கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முப்பது கொஷின்ஸ் வந்து தரவு பண்ணிடலாம், சரிங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். முதல் ஆழ்வார்களில் பொருந்தாதவர் யார்? கீழே இருக்க அந்த நாலு ஆழ்வார்களில் முதல் ஆழ்வார்களில் பொருந்தாதவங்க யார்? Answer D Kulasekara Alvar. ரெண்டாவது கொஸ்டின், திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு எது? திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு எது? Answer D Thamirabarani. Third question, Kavadi Sindhai பாடியவர் யார்? காவடி சிந்தை பாடியவர் யார்? Answer C Chennikulam Annamalaiyar. நாலாவது கொஸ்டின், பாஞ்சாலி சபதம் எத்தனை சருக்கங்களை கொண்டது? பாஞ்சாலி சபதம் எத்தனை சருக்கங்களை கொண்டது? ஆன்சர் பி அஞ்சு சருக்கங்கள். அஞ்சாவது கொஸ்டின், திராவிடம் என்னும் சொல்லை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யார்? திராவிடம் என்னும் சொல்லை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யார்? Answer B Caldwell. ஆறாவது கொஸ்டின், முனைப்பாடியார் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? முனைப்பாடியார் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் ஏ சமண சமயம். ஏழாவது கொஸ்டின், உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? Answer B Bharathidasan. எட்டாவது கொஸ்டின், மீசைக்கார பூனை என்ற நூலை எழுதியவர் யார்? மீசைக்கார பூனை என்ற நூலை எழுதியவர் யார்? Answer D Pavannan. ஒன்பதாவது கொஸ்டின், கே கே கோ கோ என தமிழ் எழுத்துக்களை சீர்திருத்தம் செய்தவர் யார்? ஆன்சர் ஏ வீரமாமுனிவர். பத்தாவது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? கூற்று ஒன்று, அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். அம்பு விடுவதில் வல்லவனை ஏகலைவன் என்று பாராட்டியது. இதுக்குரிய ஆன்சர் வந்து ரெண்டு கூற்றுமே சரி. பதினோராவது கொஸ்டின், ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே என்ற கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? Answer A Vanidasan. பன்னிரெண்டாவது கொஸ்டின், கோணக்காத்து பாடலில் புலவர் எந்த கடவுளை காக்குமாறு வேண்டுகிறார்? கோணக்காத்து பாடலில் புலவர் எந்த கடவுளை காக்குமாறு வேண்டுகிறார்?
Answer B Murugan. பதிமூணாவது கொஸ்டின், கீழ்காண்பவற்றில் தவறான இணை எது? ஆன்சர் வந்து பி வந்து தவறானது. உலக ஓசோன் நாள் செப்டம்பர் பதினாறு, உலக வனவிலங்கு நாள் அக்டோபர் ஆறு, உலக இயற்கை சீரழிவு தடுப்பு தினம் அக்டோபர் அஞ்சு. பதினாலாவது கொஸ்டின், படித்தான் என்னும் சொல்லில் பொருள் முற்று பெறுகிறது, எனவே இது எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் வினைமுற்று. பொருள் முற்று பெறுவது வினைமுற்று. பதினஞ்சாவது கொஸ்டின், உணர்ச்சிகளின் பிறப்பிடம் எது? உணர்ச்சிகளின் பிறப்பிடம் எது? ஆன்சர் பி மூளை. பதினாறாவது கொஸ்டின், மலரும் மாலையும் என்னும் நூலை எழுதியவர் யார்? மலரும் மாலையும் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் சி கவிமணி தேசிக விநாயகனார். பதினேழாவது கொஸ்டின், குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே என்று கூறியவர் யார்? குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே என்று கூறியவர் யார்? ஆன்சர் தொல்காப்பியர். பதினெட்டாவது கொஸ்டின், கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஆன்சர் பி கண்ணெழுத்து. பத்தொன்பதாவது கொஸ்டின், தமிழில் மிக பழமையான இலக்கண நூல் எது? தமிழில் மிக பழமையான இலக்கண நூல் எது? ஆன்சர் ஏ தொல்காப்பியம். இருபதாவது கொஸ்டின், வாழ்வியல் நூல் மற்றும் நீதி நூல் என அழைக்கப்படுவது எது? வாழ்வியல் நூல் மற்றும் நீதி நூல் என அழைக்கப்படுவது திருக்குறள். இருபத்தி ஒன்று, ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்பவர், கருவி, நிலம், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் முதன்மையானவை ஆகும். இவை ஆறும் வெளிப்படுமாறு அமைவது எது? ஆன்சர் ஏ தெரிநிலை வினைமுற்று. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், செயலுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை பற்றி கூறும் நூல் எது? செயலுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை பற்றி கூறும் நூல் தொல்காப்பியம். இருபத்தி மூணு, மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எத்தனை மில்லி குருதி தேவைப்படுகிறது? மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எத்தனை மில்லி குருதி தேவைப்படுகிறது? ஆன்சர் எட்நூறு மில்லி. இருபத்தி நாலு, உவசமம் என்பதன் பொருள் என்ன? உவசமம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் அடங்கியிருத்தல். இருபத்தஞ்சு, தமிழக பழங்குடிகள் என்ற நூலை எழுதியவர் யார்? தமிழக பழங்குடிகள் என்ற நூலை எழுதியவர் யார்?
Answer A Bhaktavatsala Bharathi. இருபத்தாறு, கவிஞரேறு, பாவலர் மணி போன்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? கவிஞரேறு, பாவலர் மணி போன்ற சிறப்பு பெயர்களை பெற்றவர் யார்? Answer C Vanidasan. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், எகர ஒகர குறில் எழுத்துக்களை குறிக்க எழுத்துக்களின் மேல் புள்ளி வைக்கும் வழக்கம் யார் காலம் முதல் இருந்து வந்துள்ளது? Answer B Tolkappiyar. இருபத்தி எட்டு, நம்பியாரூரார், தம்பிரான் தோழர் போன்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர் யார்? நம்பியாரூரார், தம்பிரான் தோழர் என்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சுந்தரர். இருபத்தொன்பது, தேவாரம் யார் பாடிய பாடல்களின் தொகுப்பாகும்? தேவாரம் யார் பாடிய பாடல்களின் தொகுப்பாகும்? ஆன்சர் டி மூன்றும் சரி. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மூணு பேரும் பாடிய பாடல் தான் தேவாரம். முப்பதாவது கொஸ்டின், பதிகம் என்பது எதை குறிக்கும்? பதிகம் என்பது எதனை குறிக்கும்? ஆன்சர் சி பத்து பாடல்களின் தொகுப்பை குறிக்கும். இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம பார்த்தோம். இன்றைக்கி பார்த்தது இருபத்தி ஒன்பதாவது டெஸ்ட்டு. ஸோ இதுவரையும் இருபத்தி எட்டு டெஸ்ட் வந்து தமிழில் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து ஸ்டாண்டர்ட் புக் வந்து லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறீங்க. Standard book line by line questions வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு. சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் எல் வைஸாக வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே சேனலுக்கு தேடி படிச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரிவிஷன் தான் பார்க்குறோம். அதனால் டெஸ்ட் வந்து நம்ம திருப்பி கொடுத்துட்ருக்கோம். ஸோ படித்து முடிச்சுட்டு டெஸ்ட் எழுதி தொடர்ந்து பாருங்கள், சரிங்களா? ஸோ நாள் கம்மியாக இருக்குது. எந்த அளவுக்கு சீக்கிரம் படித்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். நல்லா தரவாக பண்ணிங்க, சரிங்களா? அடுத்த வீடியோவில் வந்து நான் அதாவது நாளைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா முப்பதாவது டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.